குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பள்ளி குழந்தைகளுக்கு சீருடைகள். உதகையில் இயங்கி வரும் தமீம் அறக்கட்டளையின் மூலம் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு பீமணி அட்டி அரசு ஆரம்ப பள்ளியில் பயிலும் 55 மாணவர்களுக்கு அவர்களின் திறமைகளை ஊக்குவிக்கும் வகையில் பள்ளி சீருடைகள் வழங்கப்பட்டது. தமீம் அறக்கட்டளையின் நிறுவனர் தாஜ் மற்றும் தமீம் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சீருடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர். இந்நிகழ்வின் முடிவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் கலைவாணி நன்றி கூறினார்.
The Big Shop, a shop where your shopping never ends.
தமீம் அறக்கட்டளை குடும்பத்தாரையும் அவர்களது நண்பர்களையும் தமீம் அறக்கட்டளையின் உறுப்பினர்களையும் நம் பள்ளியின் சார்பாக வருக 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 என வரவேற்றுக் கொள்கிறோம். வேற எதேச்சியா ஸ்கூல் மாதிரியே நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்காரு, கடவுளை பார்த்து அனுப்பியிருக்காரு. நம்முடைய பள்ளிக்காக அவங்க வந்து ஏற்கனவே இந்த நூலகம் அமைச்சு கொடுத்துருக்காங்க, அந்த தமீம் அறக்கட்டளை அவருடைய சகோதரன் நினைவாக. அப்பொழுது நாங்கள் என்ன ஒரு கோரிக்கை வைத்திருந்தோம் என்றால், எங்களுடைய பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் அனைவரும்
ஓவியஸ்ரீ. நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். சுற்றுச்சூழல் ஆத்திச்சூடி. சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு. ஆத்திச்சூடி. சூழல் காக்க விரும்பு. நெகிழி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.